கோவை வெள்ளலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி 1961-2022 முன்னாள் மாணவர்கள் வைர விழா மலர் வெளியீட்டு விழா, வைர விழா நுழைவு வாயில் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் EVP Balasubramaniam, Vellalur பேரூராட்சி VRS Natarajan மற்றும் மேலாண் இயக்குனர் ரா. பாலமுரளி, முதன்மை கல்வி அலுவலர் TR ராகுல்ராஜன், தலைவர் கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் 20 CR Aishwarya Ragulan, Kovai வடக்கு மகளிர் வட்டம் TR Dipendra Singh, முன்னாள் தலைவர் கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் 20 TR Jitendra Sabharwal, முன்னாள் தலைவர் கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் 20 ரா. கேசவகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை பொள்ளாச்சி கல்வி மாவட்டம் அருள்மொழி நடராஜன், இயற்கை மருத்துவர் VU Maruthachalam, தலைவர் வெள்ளலூர் பேரூராட்சி EVP Senthamarai Kannan, முன்னாள் தலைவர் தொடக்க மேலாண்மை கூட்டுறவு வங்கி NM சு.